ஹாய், இன்னைக்கு இட்லிக்கு Kondakadalai kulambu வச்சு தாங்க சாப்பிட போகிறோம். இது சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு இஞ்சி, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 10 மிளகு, 2 பட்டை உடச்சி வச்சிருக்கேன், 4-5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூவோட ஒரு இதழ், இது கூட 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம், அரை டீஸ்பூன் ஜீரகம் சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வதக்கி அரைக்கிறதுக்கு, இது வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வதக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் இந்த வாசனை ஜாமான் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் வந்து 200 கிராம் உலக்கில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன் கொண்டக்கடலை. நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா வாசனை ஜாமான் எல்லாமே பாதியாக எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா, 4-5 முந்திரி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி போடலாம். ஏன்னா 2 தக்காளி நான் கொண்டக்கடலையோடையே போட்டு வேக வச்சிருக்கேன். அதாவது சின்ன சைஸ் தக்காளி தான். நீங்கள் மீடியம் சைஸ் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க போதும். என்னோடது குட்டி குட்டியாக இருந்தது. நல்லா சன்னா கையில் அமுக்க வர அளவுக்கு வெந்தவுடனே ஒரு 10 கொண்டக்கடலையும் நம்ம அதில் நசுக்கியும் விட்டுக்கலாம். இந்த நல்லா தக்காளி வதங்கின உடனே 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுட்டு நம்மளோட ஜுல்லாஸ் சிக்கன் மசாலா 1/4 டீஸ்பூன், இது கூட 1/4 மூடி தேங்காய். தேங்காய் நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் வதங்கின உடனே ஆறின உடனே மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு கொண்டக்கடலை இப்படி நல்லா நம்ம திருப்பியும் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அதில் அரைச்ச மசால் போட்டு தேவையான தண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் இதில் புளி எதுவும் விடலை. எனக்கு அந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பே எனக்கு போதும். ஏன்னா மெயின் வந்து நான் இட்லிக்காக தான் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துறேன்னா அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். மராட்டி மொக்கு, பிரியாணி இலை, வரமிளகா, 2 கல்பாசி. உங்களுக்கு வந்து வாசனை ஜாமான் அதில் அரைச்சதே போதும் அப்படின்னா இதில் கடுகு உளுந்தம் பருப்பு கூட போட்டுக்குங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயமும் கொத்தமல்லியும் போட்டுட்டு வதக்கி இதை தூக்கி அந்த குழம்புல கொட்டிட்டோம்னா சூப்பரான Kondakadalai kulambu ready ஆயிருங்க. இது சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், இட்லிக்கும் செம சூப்பராக இருந்ததுங்க. ஒரு கோயிலில் அன்னதானத்தில் எங்களுக்கு இட்லிக்கு Kondakadalai kulambu கொடுத்தாங்க. அதனால தான் மெயினாக இன்னைக்கு நானும் இட்லிக்கு இதை செஞ்சேங்க. எப்பவும் மிச்சம் இருந்தால் நம்ம தொட்டுக்குவோம், பட் இட்லிக்காக பண்ணதில்லை. இன்னைக்கு நான் ட்ரை பண்ணேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.